Madurai Villapuram அருள்மிகு ஸ்ரீ தாயமங்கலம் முத்துமாரியம்மன் திருக்கோவில் உற்சவ விழா. மதுரை வில்லாபுரம் தென்றல் நகர் இரண்டாவது தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தாயமங்கலம் முத்துமாரியம்மன் திருக்கோவில் எட்டாம் ஆண்டு உற்சவ விழா கடந்த பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக கலைச்சுடர்மணி விருது பெற்ற ராக்காயி ராஜேஸ்வரி கிராமிய கலைக்குழுவினரின் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் அப்பகுதியில் உள்ள ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். வரும் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை சக்திகரகம் மற்றும் அம்மன் வீதி உலாவும், இருபத்தைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை வைகை ஆற்றிலிருந்து பால்குடம் அக்கினி சட்டி எடுத்து வரும் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து மாபெரும் அன்னதானமும் நடைபெறவுள்ளது. விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் தலைவர் ரமேஷ் தலைமையிலான விழாக்குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. வாசலிலே மாக்கோலம், வீட்டினிலே லக்ஷ்மிகரம். வாசலிலே மாக்கோலம், வீட்டினிலே லக்ஷ்மிகரம். நெற்றியிலே ஸ்ரீ சூர்ணம், நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் க்ஷேமமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் க்ஷேமமயம். அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக.
மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுவத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மா நீ அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரம். சகலவரம் தருவாய் நமஸ்காரம். பத்மபீட தேவி.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.